Hello friends, welcome to my channel. போன வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல, அந்த ஃபஸ்ட்டு லைனு போட்டோன்னே காமிக்கிறேன்னு, இந்த இருங்க போட்டு முடிச்சிட்டேன் ஃபஸ்ட் லைனு. இல்லை, அடுத்தது இந்த ரெண்டாவது லைன் போடணும். இந்த இருங்க ரெண்டு, இதை எப்படி போடுறதுங்க காமிக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் இது போட்டோம்ல பூவு, இந்த பாருங்கள் காமிக்கிறேன். அது முன்னாடி ரெண்டு இது போட்டதுக்கு பக்கத்தில் ரெண்டு வரணும், அந்த போட்டது இது அடுத்தது அதுக்கு ரெண்டு வரணும். இப்படி போட்டு நான் போட்டுட்ருக்கேன். இந்த ரெண்டு லைன் ரெண்டாவது லைன் போடணும். பார்த்துங்க, போட்டிருக்கேன் பாருங்கள் ரெண்டாவது லைனு. இதே மாதிரி இதை சுற்றி போடணும். அந்த உள்ளே போகிற ஒயரு அதோடையே சேர்த்து போட்டுக்கிட்டே வரணும். அப்படியே மாற்றி மாற்றி போடுறது கலர் ஒயரு. அடுத்த கலர் மாற்றணும், மாற்றிட்டு போடணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ரெண்டாவது இதுவும் போட்டாச்சு. இப்போ சுற்றி அந்த இதை போட்டோன்னே ஃபுல்லாக அந்த இது போட்டோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன்.
நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு டிசைன் போட தெரியலன்னா சும்மா ஃபுல்லாக அந்த ரெண்டு லைன் க்ரீன் கலரு இந்த இப்போ போட்டேன் பாருங்கள், ஃபுல்லாக அந்த இது. அடுத்தது மூணாவது லைன் போடணும். அது மேலேயே அது அப்படியே போட்டுடலாம். அது போட்டது மாதிரியே அப்படியே அது மேலே போட்டு விட்டுற வேண்டியதுதான். அப்படியே அந்த முதல்ல போட்டிருந்தோம்ல ரெண்டாவது லைனு அதே மாதிரி தான் வரும். மூணாவது லைனும் அப்படியே போடுறது தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா ரெண்டு லைன் க்ரீனு, ஒரு லைனு அந்த பிங்க்கு, அப்புறம் ரெண்டு லைன் க்ரீனு, ரெண்டு ஒரு லைனு பிங்க்கு, அந்த மாதிரி கூட சும்மா சாதாரண டிசைன் போடலாம். நீங்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் இந்த டிசைன் வரலைன்னா சாதாரணமாக அப்படி போட்டுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் பழகிட்டுனா நீங்களே டிசைன் போட்டு போடலாம். உங்களுக்கு அந்த இதெல்லாம் அந்த கிராஃப் நோட்டு இது மாதிரியே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த டிசைன் போட்டாலும் நீங்கள் அதில் லைன் போட்டு கூட போட்டு போடலாம். நீங்கள் இதுலேயே லெட்டர்ஸும் எழுதலாம். நம்ம என்ன நேம் யாராவது எழுதி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி அதை நம்ம இது பண்ணிக்கிட்டு பண் போடலாம். இதாங்க. அடுத்து மூணாவது லைனு ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ நாலாவது லைனு அது இந்த ஃபஸ்ட்டு போட்ட பாருங்க ரெண்டு, அந்த மாதிரி ரெண்டு பூ போடுறது. அந்த சென்டரில் ரெண்டு போடணும். அது போட்டாச்சுன்னா அது ஒரு டிசைன் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சின்னதாக கூட போட்டு ஆரம்பித்து பார்க்கலாம். பெருசாக வேணான்னாலும் சின்ன சின்னதாக போட்டு ஆரம்பித்து பார்த்துக்கலாம். நீங்கள் ஒயர் என்னமோ பிரிஞ்சு வருது. நல்லா பார்த்து வாங்கினாலுமே சில ஒயருங்க அப்படி தான் வருது. இப்போ இந்த ஊசியில் கொஞ்சம் பழகிடுச்சு, கொஞ்சம் நல்லா வருது.
நீங்கள் வந்து பழகுற வரைக்கும் கொஞ்சம் டெய்லி ஒவ்வொரு இது போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஆகிடும். ரெண்டு போட்டாச்சு. கலர் மாற்றிட்டு அடுத்தது அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு இந்த பாருங்கள் டிசைன் பார்த்திங்களா, இது ஒரு டிசைனு. அடுத்த லைன் ஆரம்பிக்கணும்னா இது வந்து ஒரு லைன் விட்டுட்டு போடலாம். ஃபுல்லாக க்ரீனாக போட்டுட்டு அடுத்தது இதே மாதிரி ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி அந்த லைன்லேயே எடுத்துட்டு இதை கிராஸ் பண்ணி இந்த வருதுல்ல அது மேலே போட்டு விட்டுட்டு அடுத்த இதுலேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்களேன், இந்த பூ மேலே போட்டு விட்டுட்டு இந்த இதுக்கு ரெண்டு பூக்கு இடையில சென்டராக பார்த்து எண்ணி எண்ணிட்டு ஆரம்பிக்கணும். அந்த ரெண்டு பூ இருக்கும்ல, இப்போ போட்டது ரெண்டு டிசைன் ரெண்டு இது, அதுக்கு சென்டராக பார்த்து அடுத்த இது இதே டிசைன் தான் ஆரம்பிக்கிறது பார்த்து இப்படியே தான் போட்டுட்டு வரணும். ஃபுல்லாக இந்த கூடை ஃபுல்லுமே இந்த நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைன் க்ரீன் ஃபுல்லாக போட்டுட்டு ஆரம்பித்தாலும் ஆரம்பிங்க, இல்லை இப்படியே ஆரம்பித்தாலும் தருங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சென்டரில் எண்ணிட்டு அதை பார்த்து போடணும். எண்ணிட்டு எத்தனை இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு சென்டர் பண்ணி போடணும். இது போடுறது புரியுதா என்னங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். இல்லை வேறு சின்ன கூடை போட்டு ஆரம்பித்து காமிக்கணுமா என்னங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது டிசைன் போட கலர் மாற்றிட்டு போடணும்.
இதே மாதிரி அப்படியே சுற்றி போடணும். இப்போ ரெண்டு போட்டோமா, அதுக்கு அடுத்தது அடுத்தது சென்டர் பார்த்து போடணும். இது கொஞ்சம் நல்லா உயரம் போட்டதுக்கப்புறம் இது பண்ணுறேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டுட்டு இது பண்ண முடியாது, வீடியோ லென்த்தாக போயிடும். இப்போ வந்து இதே மாதிரி போட்டு போட்டு தான் இது பண்ணணும். சென்ட்ரு பார்க்கணும். சென்ட்ரு அந்த எண்ணிட்டு அந்த ப பதினஞ்சு பதினஞ்சு கேப்புக்கு விட்டோமா, அந்த பதினஞ்சு வந்துட்டு இந்த சென்டரையும் பார்க்கணும். இது ஃபுல்லாக போட்டுட்டு நான் கொஞ்சம் உயரமாக போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறந்துடாமல் அதான் ஃபுல்லாக வரணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.